நிலாவரைக்கு அண்மையாக நிலாவரையிலிருந்து சுன்னாகம் போகின்ற பாதையில் நிலாவரை கிணற்றிலிருந்து சரியாக நூறு மீட்டர் தூரத்தில் இந்த பிரதான பாதையோட, அதாவது புத்தூர்லேருந்து சுன்னாகம் போகிற அந்த பிரதான பாதையில் நிலாவரை சந்தியிலிருந்து நிலாவரை அந்த கிணத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் பிரதான பாதையை முகப்பாக கொண்ட ஒரு ஆறரை பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது.
அந்த மூலையில அந்த கடுப்பான எல்லாம் எல்லாம் பிக்கப்பா.
இதில் மூன்று பக்கம் வந்து மதில் இருக்குது. இதுதான் இந்த காணி. முன் முகப்பு ஒரு நூறு அடிக்கிட்ட வரும் அந்த ரோட்டு முகப்பாக இருக்குது. இந்த காணி அங்கே சரியாக சொல்கிறாங்க, நிலாவரை கிணத்துலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. நிலாவரை கிணத்தின் பக்கமே நீங்கள் இந்த புன்னாக்கட்டுவன் பக்கம் பாற பாதையில் நிலாவரை கிணத்துலேருந்து புன்னாக்கட்டுவன் வரைக்கில் சரியாக நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் வந்து பக்கத்தில் கடையெல்லாம் வந்தபடியே இதில் வந்து கடைகள் வந்து கட்டக்கூடிய மாதிரியும் இருக்கும், மற்ற வீடும் அமைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து சொல்கிற விலை வந்து ஒரு பரப்பின் விலை நாற்பது லட்சம் ரூபா. ஆனால் உங்களுக்கு காணி பிடிச்சதுன்னு சொன்னால் விலையெல்லாம் கதைக்கிறதுக்காக இருக்கும். இந்த ஆவணங்களோ உறுதிகளோ எல்லாம் சரியான முறையில் இருக்குது. இது அந்த பாதை, இந்த பாதையோடையே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு ஒரு கட்டு மாதிரி இருக்குது, ரோட்டு கரையோட கட்டு மாதிரி கிடக்குது. இதுதான் அந்த பாதை. இந்த பாதையின் முகப்பொடியே இந்த காணி அமைந்த மாதிரி காணப்படும். இதுதான் அந்த காணி. லாவர கிணத்துலேருந்து நூறு மீட்டர் தான் வரும்.
அந்த மூலையில இருந்து அதான்
லாவர கிணத்தின் பக்கமே இருக்குது. மேலதிக தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க.
எல்லாம் எல்லாம் பிக்கப்பா.
உங்களுக்கு மேலதிகமான தகவல் உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.